தனுசு ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இவன் உன்னை மனசில் நினச்சிட்டா அதிலிருந்து இவனை மாற்றவே முடியாதுப்பா அப்படின்னு மற்றவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு தனக்குன்னு ஒரு இலக்கை வச்சு அதை நோக்கி மட்டுமே பயணிக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க. உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் எப்படிங்க இருக்க போகுது? உங்களுடைய பலன்கள் தான் என்ன? உங்களோட தலைவிதியே மாறப்போகுதுங்க. நூறு சதவீதம் கண்டிப்பாக உண்மை. எப்பவுமே திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. உங்களுடைய இலக்கு பார்த்தீங்கன்னா பெருசு, அதற்கான உழைப்பும் பெருசு அப்படிங்கிறது உங்களுக்கும் அந்த கடவுளுக்கும் மட்டும்தாங்க தெரியும். வெளியே இருந்து பார்க்கக்கூடிய எங்களுக்குமே யாருக்குமே உங்களுடைய திட்டம் எங்களுக்கு புரியவே புரியாது. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்க ட்ரை பண்ணாலும் அவங்களுக்கு தலையே சுற்றிரும். ஏன்னா அந்த அளவுக்கு சிக்கலான விஷயத்தில் வந்துட்டு திட்டமாக வச்சுருப்பீங்க. சிக்கல் அப்படின்னா இப்போ ஒருத்தர் வந்து சாதாரணமாக செய்யக்கூடிய வேலையை நீங்கள் பல விதங்களில் யோசித்து அவன் பத்து நாளில் செய்கிறான் அப்படின்னா நீங்கள் பத்து நிமிஷத்தில் செய்யணும்னு முயற்சி செய்யக்கூடியவங்க. தப்பு ஒன்றும் கிடையாதுங்க. உழைப்புக்கு பெயர் போன தனுசு ராசிக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுடைய வேகத்திற்கும் விவேகத்திற்கும் சாப்பாடு போடுற மாதிரி இருக்குதுங்க. அதாவது உரம் போட்ட செடி எப்படி வேகமாக வளருமோ அதே மாதிரி தாங்க உங்களுடைய உணர்வுக்கும் இந்த காலகட்டம் உரமாக வரப்போகுது. உங்களுடைய வளர்ச்சியும் அசுர வளர்ச்சியே இருக்க போகுதுங்க. உங்களை எல்லாருமே சாதாரணமாக எடை போட்டாங்க இல்லையா, அவங்க எல்லாமே வாய் பொத்தி கை கட்டி ஓரமாக நின்றுட்டு நீங்கள் சொல்கிறதுக்கு மட்டுமே தலையாட்டக்கூடிய காலம் பிறந்துருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. தனுசு ராசிக்கு இந்த பதிவு கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை கொடுத்தே தீருங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்ல பலன்களே கிடைக்குங்க. அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல தேவையான பணம் அப்படிங்கிறது கையில் இருக்க போகுதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த பணமும் சரி, எதிர்பாராத விதங்கள்லையுமே பல விதங்களில் பண வரவு கொட்டி கிடைக்க போகுது. முக்கியமாக ஒரு சிலர்லாம் கடன் ப்ரெஷரில் மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த கடனை ஒத்த பைசா பாக்கி இல்லாமல் முழுமையாக அடைக்கிறதுக்கான பணம் உங்கள் கையில் இருக்க போகுதுங்க. உங்களை பற்றி மற்றவங்க மறைமுகமாக விமர்சனம் செஞ்சுட்டு வந்தாங்க இல்லையா, அதை வந்து பொறுமையாக சகிச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. எவன் என்ன வேணால் பேசிட்டு போகட்டும் அப்படின்னு இந்த காலகட்டத்தில் எல்லாத்தையுமே மறந்து போவீங்க. உங்களை பற்றின தப்பாக பேசின வாய் எல்லாமே வெத்தலை பாக்கு போடக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பதிலடி இருக்க போகுதுங்க. அதனால நீங்கள் சண்டை போட போகிறீங்க, அவங்கள அடிக்க போகிறீங்கன்னு எல்லாம் நான் சொல்ல மாட்டேன். உங்களுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறத நான் முன்னையே சொன்ன மாதிரி தான் கை கட்டி வாய் பொத்தி ஓரமாக நின்றுக்கிட்டு தலையாட்ட போகிறாங்க.
முக்கியமாக தந்தை வழியிலான மன வருத்தங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதனால் அவங்கக்கிட்ட இந்த வீண் வாக்குவாதங்கள் வேண்டாம். அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, அவர் கையில் இருக்கக்கூடிய சொந்தங்களுக்கு மல்லு கட்டிட்டு உங்ககிட்ட சண்டைக்கு வருவாங்க. ஏன் அப்படின்னா உறவுக்காரங்க எல்லாருமே நல்லவங்கன்னு அவங்க நம்பிட்டு இருப்பாங்க. அவங்கள பற்றின புரிதல் வந்து உங்களுக்கு தெளிவான ஓட்டமாக இருக்கும். அதை நீங்கள் தெரியப்படுத்துறதுனாலையும் அதை வந்துட்டு நீங்கள் அவர்கிட்ட வாக்குவாதம் செய்கிறதுனாலையும் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருங்க. அப்பா என்ன பேசினாலும் அதற்கான மறுபேச்சு வந்து பேசவே வேண்டாங்க. அவர் சொல்கிறாரா சொல்லிட்டு போகிறாரு. உங்களுடைய செயல்பாடு அப்படிங்கிறது மறைமுகமாக இருக்கட்டுங்க. மேலும் குடும்பத்திலேயே உங்களுடைய உடன்பிறப்புகளால் சில சங்கடங்கள் ஏற்படுங்க. அப்படி சங்கடங்கள் ஏற்பட்டாலுமே அதனால் உங்களுக்கு எதுவுமே பாதிப்பு இருக்காதுங்க. அதை வந்துட்டு அசால்ட்டாக சமாளிச்சிருவீங்க. வண்டி வாகனத்தில் போகும்போது ரொம்ப பொறுமை அவசியம். வம்பு வழக்குகளில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா வழக்கறிஞர்களினுடைய ஆலோசனைப்படி நடத்துக்கோங்க. அதை தாண்டி உங்களுடைய செயல்பாடு எதுவுமே இருக்க வேண்டாங்க. அவங்க சொல்கிறத மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்ததாக அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பொறுப்புகள் அதிகரிக்கும். சக ஊழியர்களும் உங்களுக்கு சாதகமாக நடந்துக்குவாங்க. பல விதங்களில் அணுவ அலுவலக பணிகள் உங்களுக்கு நல்ல விதத்தில் இருக்க போகுதுங்க. உங்களுடைய பணிகளை நீங்களே கவனத்தோடு செய்கிறதுன்றது நல்லதுங்க. என்னதான் சக ஊழியர்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வேலையை மற்றவங்களை நம்பி ஒப்படைக்கிறது உங்களுக்கு நல்லது கிடையாதுங்க. ஏன் அப்படின்னா உங்களுடைய செயல்பாடுகளும் உங்களுடைய திறமைகளும் உங்களுக்கானது மட்டும்தாங்க. மற்றவங்களோட கண்ணோட்டத்தில் உங்களுடைய செயல்பாடுகளை வந்து கொடுக்கறதுக்கான கண்ணோட்டம் தான் ஓடிக்கிட்டு இருக்குங்க. எல்லா விதங்கள்லேயுமே தனுசு ராசிக்கு கண் திருஷ்டி அதிகமாக இருக்குதுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களுடைய ஈடுபாடு உங்களுடைய செயல்பாடுகளில் இருக்கவே கூடாதுங்க. அவங்க சொன்னாங்க அப்படிங்கிறதும் எதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடாது. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய புத்திக்கும் உங்கள் மனசுக்கும் கடவுளினுடைய அனுகிரகம் மட்டும்தாங்க உங்களுடைய செயல்பாடில் இருக்கணும். உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அதிகாரிங்க கடுமையாக பேசினாலும் சரிங்க, அவங்க கிட்ட பொறுமையை கடைபிடிக்கிறது ரொம்ப அவசியம். ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேங்க, தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களை பற்றி யார் என்ன பேசினாலும் சரி, உங்களுடைய மேலதிகாரிகளாக இருக்கட்டும், சக ஊழியர்களாக இருக்கட்டும், வீட்லேயே இருக்கட்டும், கூட பிறந்தவங்களாக இருக்கட்டும், எல்லாருமே உங்களை வந்து ஆட்டி வைக்கணும் அப்படிங்கிற கண்ணோட்டத்தோடு தாங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. ஸோ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பல விதங்களில் சாதகமாக இருக்கும். இந்த சமயம் பார்த்து தாங்க அவங்க உங்களை வந்து ஆட்டி வைக்க ட்ரை பண்ணுவாங்க. இதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் தெரியுமா? பொறுமையாக இருந்தால் மட்டும் போதுங்க, மற்றது எல்லாமே கடவுள் பார்த்துக்குவார். இந்த ஒரு சாக்லேட் விளம்பரத்தில் வருமல்ல, நல்ல வேலைப்பா நீ எதுவும் செய்யலை, எல்லாமே நல்லா தான் முடிஞ்சுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி தாங்க தனுசை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய அன்றாட பணிகளை செஞ்சுட்டு மற்றவங்களினுடைய செயல்பாடுகளுக்கு எந்த ரியாக்ஷனுமே பண்ணாதீங்க. அவங்க என்ன வேணால் பேசிட்டும் கத்துட்டும் கூப்பாடு போடட்டும் தாம் தூமுன்னு குதிக்கட்டும், நீங்கள் பாட்டுக்கு அமைதியாக உங்கள் வேலையை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அவங்களே ஒரு கட்டத்துக்கு மேலே ஓடி போயிடுவாங்க. புரியுதுங்களா? சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் விற்பனை அப்படிங்கிறது வழக்கம் போலவே இருக்குங்க. சக வியாபாரிகள் கிட்ட வீண் வாக்குவாதம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையை கடைப்பிடிங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் சுற்றியும் முத்தியும் கூட பிறந்தவங்கள்ல இருந்து பெற்றவங்கள்ல இருந்து நட்பு வட்டாரம், வியாபாரம், வேலை செய்யக்கூடிய இடம், எல்லா இடங்கள்லையுமே உங்களுக்கு அச்சுறுத்தல் வரும். பொறுமை மட்டும்தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஆயுதம். சரிங்களா? மேலும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய தனுசு ராசிக்கு உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்குங்க. ரொம்பவே பொறுமை அவசியம். அடுத்ததாக குடும்பத்தை ஆளும் பெண்களை பொறுத்த வரைக்கும் செலவு கைமீறி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதனால் உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணத்தை பார்த்து செலவழிங்க. தேவையான செலவு, தேவையற்ற செலவு அப்படிங்கிறத பிரித்து செலவு செஞ்சீங்க அப்படின்னா அந்த செலவுகளை சமாளிச்சிடலாம். முக்கியமாக வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள், அதாவது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பணிகளில் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணுங்க. நீங்கள் பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செய்யலாம் வேலையை, நாளைக்கு செய்யலாம் அப்படின்னு ஏதாவது ஒதுக்கி வைக்கிறதோ இல்லை உங்களுடைய வேலையை மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கறதோ இந்த மாதிரி ஏதாவது வந்துட்டு நீங்கள் கவனக்குறைவாக இருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குதுங்க. ஸோ கவனமாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு தனுசு ராசிக்காரங்களே யாரையுமே நம்பாதீங்க. இதுதான் ஒரே ஒரு பாயிண்ட். இதை கடைப்பிடிக்கிறீங்களோ இல்லையோ முக்கியமாக யாரையுமே நம்பாதீங்க. உடனே தனுசு ராசிக்காரங்க எல்லாம் யோசிப்பீங்க, என்ன நீங்கள் சொல்லியிருக்கீங்க, கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னு நீங்கள் நம்புனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நடக்குங்க. எதிர்பாராத விதங்களில் கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நடக்கும். யாரையும் நம்பாமல் இருக்குங்க. பண வரவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பத்திரமா வச்சுக்கணும் அப்படின்னு யோசிப்பீங்க இல்லையா? நம்ம வந்து ரொம்பவே கவனமாக இருக்கணும். பல விதங்களில் உங்களை தேடி அதிர்ஷ்டம் வரப்போகுது, பண வரவு வரப்போகுது, நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. இந்த காலகட்டத்தில் தான் யாருமே உங்களுக்கு துணை இருக்க மாட்டாங்க. கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கேன், புரியுதுங்களா? முக்கியமாக உங்களுடைய ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க, உங்களுடைய அமைப்பின் காரணமாக தான் பலன் வந்து நம்ம தொடர்ந்து பேச முடியுங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள்னு பார்த்தோன்னா தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறாருங்க.
அவர் கூடவே கூட்டணியில் ராகு பகவான் இருக்கிறாரு. களத்திரஸ்தானத்தில் குரு பகவான், தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், அயன சயன போகு ஸ்தானத்தில் சந்திர பகவானும், தொழில் ஸ்தானத்தில் சூரிய பகவான், அவர் கூடவே புதன் பகவான். இவங்க ரெண்டு பேரும் கூட்டணியில் இருக்காங்க. ஒருத்தர் வெளிச்சத்திற்கு சொந்தக்காரர், இன்னொரு புத்திக்கு அதிபதி இல்லையா? இவங்க ரெண்டு பேரோட கூட்டணியும் உங்களுக்கு பலன்தாங்க. அடுத்ததாக பாக்கியஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவானும் கேது பகவானும் கூட்டணியில் இருக்காங்க. இதை வச்சு பார்க்கும்போது பிரச்சனைகள் எல்லாமே நீங்கக்கூடிய காலகட்டம். வாழ்க்கை துணையோடு இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்க போகுதுங்க. தன்னம்பிக்கையோடு ரொம்பவே தெம்பாக வலம் வர போகிறீங்க. தைரியம் அதிகரிக்கும். சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியும். கடுமையான உழைப்புக்கு ஏற்ற மாதிரி பலன் கிடைக்குங்க. ஆனால் அதிகமான உழைப்பு கட்டாயம் போட வேண்டி இருக்குங்க. அதற்கேற்ற ஊதியமும் உயர்வும் வரப்போகுது. ஒரே நேரத்தில் பலவிதமான வேலைகளை இழுத்து போட்டு செய்ய வேண்டி இருக்குங்க. இருந்தாலும் எல்லா விதத்துலேயுமே உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தாங்க தொடர்ந்து கிடச்சிக்கிட்டே இருக்க போகுது.
வில்லையும் அன்பையும் தனது ராசி சின்னங்களாக கொண்ட தனுசு ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. பொதுவாக தனுசு ராசிக்காரங்கன்னா யாருங்க? நினச்சதை சாதிக்கக்கூடியவங்க. எப்பேற்பட்ட சோதனைகள் வந்தாலும் சரி, எத்தனையோ பேர் எதிர்த்து நின்னாலும் சரி, முடியாதுடா நீ அவ்வளவு தாண்டா அப்படின்னு சொன்னாலும் சரி, முடியாத விஷயத்தை முடிச்சு காட்டுறது தான் தனுசோட பழக்கம். எதையுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணுவீங்க. இதனாலேயே உங்களை எல்லாருக்குமே பிடிச்சதும் உண்டுங்க. எல்லாருக்கும் பிடிக்காததுக்கு காரணமாகவும் இதுதாங்க இருக்குது. எப்படிடா இவன் மட்டும் என்ன நடந்தாலுமே சமாளித்து நிற்கிறானே, லட்ச லட்சமாக இவ்வளோ நஷ்டமாகி போச்சு, இவன் நிலமை நமக்கு இருந்தால் அவ்வளவுதான், நம்ம இந்நேரம் தூக்கில் தொங்கி இருப்போம். தப்பாக எடுத்துக்காதீங்க. அதாவது தன்னுடைய வாழ்க்கையை முடிச்சிக்கக்கூடிய கஷ்டங்களை கூட தனுசு ராசி அனுபவிச்சிருக்குங்க. ஓகேவா? அப்போவுமே இல்லை, எதையுமே விட்டுறக்கூடாது, ஒரு கை பாத்திரலாம் அப்படிங்கிற மாதிரி எந்திரிச்சு வெற்றி நடை போடுவீங்க. இதுதாங்க தனுசு. அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ என்ன எங்களை பற்றி சொல்ல வர அப்படின்னு தாங்க கேட்குறீங்க. வேகமாகவும் விவேகமாகவும் செயல்படுவீங்க. ஸோ அதனால தான் நீங்கள் வர்றீங்க. ராசி சக்கரத்தில் இரநூத்தி நாற்பது முதல் இரநூத்தி இருபத்தி இருபது வரையிலான ஆரப்பதிகள் உங்களுடைய ராசியில் அடங்கும். அதாவது ராசி புருஷனுக்கு ஒன்பதாவது ராசி தனுசு. எந்த கிரகத்துக்கு உச்சமோ நீச்சமோ ஏற்படாத ராசிங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களும் நட்பு வீடு. புதன், சனி, சுக்கிரன் இது வந்து பகை வீடு. அப்போது சாதகமான கிரகங்களினுடைய திசை நம்மளுடைய ராசியில் நடக்கிறப்ப நமக்கு நல்லது நடக்கும்.
பெருசாக நம்ம வந்து முயற்சி பண்ணலைனாலும் தடை தாமதங்களை தாண்டி நல்லது நடக்கும். ஆனால் நமக்கு பகை கிரகங்களினுடைய அமைப்பு நடக்கிறப்போ நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும் இல்லையா? அது எல்லாத்தையும் தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுடைய ராசி சின்னத்தை வச்சு உங்களுடைய குணாதிசயங்களை நம்ம சொல்லிடுறாங்க. கையில் வில்லேந்திய மனுஷன், குதிரை உருவத்தோட, இது இரண்டுமே இணைஞ்சிருக்கிற காட்சி தாங்க. மனுஷன் மற்றும் விலங்கு இரண்டினுடைய இயல்புகளும் தான் இந்த ராசிக்காரன் நீங்களே பார்க்க முடியும். அப்போ என்ன, நாங்கள்லாம் மனுஷங்க இல்லையா, நாங்கள் மிருகங்களா அப்படின்னு சண்டைக்கு வந்துடாதீங்க. அப்படி சொல்லலைங்க. இப்போ மனுஷன் யோசிக்கிறான், தயக்கப்படுறான், நான் விலங்கு என்ன பண்ணுது யோசிக்கிறது தயக்கம் இல்லாமல் நேர்மையாக செயல்படுது இல்லையா? அந்த குணத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். அது என்னன்னு சொல்கிறேன். சில நேரங்களில் சிந்தனையோடு செயல்படுவீங்க, சில நேரங்களில் ஆராயவே மாட்டீங்க. செயல்பட்டுட்டு வரக்கூடிய பிரச்சனையை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி செயல்படுவீங்க. இப்போ உங்களுக்கு புரியுதா? திட்டமிடுதலும் திட்டமிடாமல் செயல்படுறதும் உங்கள் ஜாதகத்தில் போட்டிருக்க சூரியன், சந்திரன், செவ்வாய் இவங்க வந்து வலுப்பெற்று இருந்துச்சு அப்படின்னா அதே நேரம் காலம் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களையும் கொட்டி தீர்க்கிறோம். பேரு புகழோட நல்ல உச்சபட்ச வாழ்க்கைக்கு போயிடலாம். இதுவே சனி சுக்கிரன் உங்களுக்கு எதிராக செயல்பட்டுட்டா சூரியன், சந்திரன், செவ்வாய் இவங்க மூணு பேரும் இணைஞ்சிட்டா வாழ்க்கையில் நிறைய எட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதாவது ரெண்டு பேர் பகையாளியாக நிற்கிறாங்க. சனியும் சுக்கிரன் பகையாக நின்னா கூட இந்த சூரியன், சந்திரன், செவ்வாய் மூணு பேரும் இணைஞ்சிருந்துட்டா இது வந்து உங்கள் ஜாதகம். ஒரு ஜோதிடத்தை கொடுத்து பார்த்தீங்கன்னா தெரியுங்க. இந்த மூன்று பேரோட இணைவு வந்து பார்த்தாக்கா எப்பேற்பட்ட எதிரிகளுமே துவம்சமாகக்கூடிய அமைப்பு, எட்ட முடியாத உயரத்தை எட்டுவீங்க. இதில் புத ப புதன் பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னா தன்னோட ஒட்டுமொத்த வலிமையுமே உங்களுக்கு அருளிடுவார். மா நீ முன்னாடி என்ன சொன்ன, புதன் பகவானே எனக்கு பகை வீடுன்னு சொன்ன இல்லையா? ஆமாங்க. ஆனால் புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் சுக்கிர பகவான் அளவுக்கு உங்களுக்கு பகை வீடு கிடையாதுங்க. உங்களுக்கு லக்னாதிபதி குரு, அவரே நான்காம் வீட்டுக்கு உரியவராக வர்றாரு. ஸோ தனுசு ராசிக்காரங்க வந்து பெரும்பாலும் அறிஞர்களாக இருப்பீங்க, மேதாவிகளாக இருப்பீங்க, சிந்தனை வளம் அதிகம், உடல் வலிமை அதிகம், எதிரிகளை வீழ்த்தக்கூடிய தகுதி பிறவியிலேயே இருக்குது. டே வாடா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு யாரோட துணையும் வேண்டாங்க. பெற்றவங்க துணை வேண்டாம், போகிறவங்க துணை வேண்டாம், கூட பிறந்தவங்க துணை வேண்டாம், யார் துணையும் வேணாம். ஆனால் எல்லாருக்குமே முன்னாடி போய் நின்றுக்குவாங்க. என்ன பிரச்சனை, ஓராயிரம் பிரச்சனை வந்து நிற்கட்டுமே, அந்த இடத்துல கரெக்டாக பாயிண்ட்டு பிடிச்சி பேசி அந்த பிரச்சனையை வந்துட்டு முடிச்சு விட்டுருவாங்க. இளம் வயதாக இருப்பாங்க. உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே மற்றவங்க எல்லாரும் பார்த்து வியந்து போகக்கூடிய அளவுக்கு, ஏப்பா நீ தான் இதை பண்ணியா, இவ்வளவு பணம் வச்சிருக்கியா, இந்த தொழில் நீ செய்கிறியா அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய நடை, உடை, பாவனைக்கும் செயல்பாடுகளுக்கும் சம்மந்தமே இருக்காதுங்க.
அப்படி எல்லா இடத்துலையும் தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் செயல்படக்கூடியவங்க. எந்த ஒரு விஷயத்தை துணிச்சலோட செயல்படக்கூடியவங்க. யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. உங்களை புகழ்ந்து பேசி சாதிக்கிறது உங்களுக்கு சுத்தகமாக பிடிக்காதுங்க. சிம்பிளாக ஜால்ரா அடிக்கிறவங்கள உங்களுக்கு பிடிக்காதுங்க. ஜால்ரா அடிக்கிறதும் பிடிக்காது. இதே நேரம் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவான ஆட்கள். பொழிய அப்படின்னு சொல்லிட்டு நகர முடியாதுங்க. இடம் பொருள் ஏவல் தெரியாமல் வெளிப்படையாக பேசி பிரச்சனைகளுக்கு ஆகவும் நீங்கள் இருங்க நிற்கிறீங்க. சில நேரங்களில் வெள்ளந்தியான பேச்சால் வாய்ப்புகளை பறிக்கொடுக்கக்கூடிய நிலையும் ஏற்பட்டிருக்குங்க. இதனால் பேச்சில் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கவனம் தேவைங்க. பெரும்பாலான தோல்வியை ஒப்புக்கொள்ள விருப்பம் இருக்காது. ஆனால் உங்களுடைய பலவீனத்தை மற்றவங்க மேலே சுமத்துறதுல நீங்கள் வல்லவங்க. துலாம்ங்க. அதிபதி யார்? சுக்கிரன். இதனால் நீங்கள் ரியல் எஸ்டேட், காரு வாங்கி விற்கிறது, இந்த மாதிரி தொழில்கள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அதே மாதிரி உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டுக்கான அதிபதி செவ்வாய் வர்றாருங்க. மகான்களினுடைய ஜீவ சமாதி ஸ்தலங்களுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறுங்க. போராட்டமான சூழ்நிலை இருந்தால் கூட அதை சமாளிக்கக்கூடிய சாமர்த்தியத்தையும் வெற்றிகளையும் தரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மகான்களினுடைய வழிபாடு உங்களுக்கு கொடுக்குங்க. பெரும்பாலும் தனுசு ராசியில் பிறந்தவங்க சின்ன வயசில் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, போராடி இருந்திருப்பீங்க. ஆனால் பயப்பட வேணாங்க. இப்போ நீங்கள் எந்த பருவத்தில் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இளமை பருவத்தில் இருக்கீங்க, முதுமை பருவத்தில் இருக்கீங்க அப்படின்னா சத்தியம் பண்ணி சொல்கிறேங்க, சுகபோக வாழ்க்கை அமையும். அதோட சொந்த வீடு அமையும். நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்க இல்லையா? குருவோட ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு அஞ்சு முதல் ஏழு வயசுக்கு உள்ளாவி சொந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ராசி அதிபதியான குருவை கோச்சார அடிப்படையில் சந்திரன் அடிக்கடி சந்திக்க நேர்றது. குரு சந்திர யோகம் ஏற்பட்டு இவங்களுக்கு சொந்த வீடு ஈஸியாக கிடச்சிருங்க. இதில் கிடைக்கலனாலும் இப்போ வந்து அமைய போகுதுங்க. உங்களுக்கு இந்த சொந்த வீடு அமையக்கூடிய பாக்கியம் தடைப்பட்டு போகுது அப்படின்னா திருச்சிக்கு பக்கத்தில் உள்ள மண்ணச்ச மண்ணச்சநல்லூரில் அருள்பாலிக்கக்கூடிய பூமிநாதரை ஒரு தடவை குடும்பத்தோடு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. சொந்த வீடு மற்றும் மனை வாங்குறதுல இருந்த தடை தாமதங்கள் விலகி ஜாதக ரீதியாக ஏதாவது சின்ன சின்ன தோஷங்கள் இருந்தாலும் கூட அந்த பூமிநாதனுடைய அருளால் அது எல்லாமே நீங்கி சொந்த வீடு மனை அற்புதமாக அமையுங்க. இது சத்தியம். இன்னும் ஒரு சில விஷயங்களை தெளிவாக சொல்லட்டுமா? தனுசு ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நேரமே குடும்பத்தில் சில உணர்வுகள் இருக்குங்க. சில நேரங்களில் சிரமம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், ரெண்டுமே கலந்து நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. சின்ன வயசில் உடல் பாதிப்பு இருந்திருக்கும், இடமாற்றம் அடைஞ்சிருப்பீங்க.
பெற்றோர்களினுடைய பொருளாதார நிலையில் ஏற்ற இறக்கங்களை சந்திச்சிருப்பீங்க. குரு கிரகத்தோட கருணையினால் சின்ன வயசுலேயே அறிவு விதைகள் உங்களுக்கு விதைக்கப்பட்டிருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே இந்த தனுசு ராசி குழந்தை ஏன், எதுக்கு, எப்படின்னு ஆராய்ச்சி பண்ணுறதுல அதீத கவனம் செலுத்தும். பள்ளி நாட்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சில சோதனைகளை கொடுத்துருப்பார். படிப்பில் இடையூறை கொடுத்துருப்பார். நண்பர்களால் மன அழுத்தத்தை சந்திச்சிருப்பீங்க. ஆனால் பதினாறு வயசுலேருந்து பத்தொம்போது வயசில் கல்வியில் பெரிய யோகம் அமைஞ்சிருக்குங்க. வெளிநாடு தொடர்புடைய வாய்ப்பு, உங்களுடைய திறனை மேம்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புமே கிடச்சிருக்கு. குரு திசை உங்களுக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்னா வெற்றி உங்கள் பக்கம்தாங்க. இதுவே நீங்கள் இருபத்தி மூணு வயசுலேருந்து இருபத்தி ஆறு வயசுக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா இப்போது தொழில் வாய்ப்பு நல்லா இருக்கும், திருமண யோகம் இருக்கும். ஸோ ரெண்டுமே நீங்கள் முயற்சி பண்ணலாம். இருபத்தி எட்டு வயசுக்கு மேலே பெரிய முன்னேற்றம் வரும், பதவி உயர்வு கிடைக்கும், சொத்து யோகம் இருக்குது. ஆனால் முப்பது வயசு முதல் முப்பத்தி மூணு வயசு வரை சனி பகவானினுடைய சோதனை வந்து நிற்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் கை வைப்பார், குடும்பத்தில் கருத்து வேறுபாடை கொண்டு வருவார். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்னு கேட்டால் பொறுமை தாங்க. ஆன்மீகம் இருந்துச்சுன்னா கடவுளை நம்புங்க, காலம் கடந்து போகும். இதில் நீங்கள் குறிப்பிட்ட பரிகாரம்னு கேட்டிங்கன்னா சனி குரு செவ்வாய் வழிபாடு, சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேய பெருமான வழிபாடு செய்கிறது, அனுமனுடைய கோவில் தரிசனம், நாகதோஷ பரிகாரம், இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பை சேர்க்கும். அதே மாதிரி முப்பத்தி ஆறு வயசில் இருக்கீங்க, இதை தாண்டி அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் பண யோகம், வீடு வாங்கக்கூடிய யோகம், வாகனம் வாங்கக்கூடிய யோகம், சந்தோஷம் நிறைஞ்சிருக்கும். நாற்பத்தி மூணுலேருந்து நாற்பத்தி ஆறு வரைக்கும் இருக்கீங்க அப்படின்னா முன்னேற்றம், வியாபாரத்தில் விரிவாக்கம். ஆனால் நாற்பத்தி எட்டுலேருந்து ஐம்பது வரைக்கும் ராகுவால் சோதனை, கேதுவால் சோதனை, பிரச்சனை வருங்க. உடல் பாதிப்பு வரும், குரு சாதகமும் இருக்குது இந்த நேரத்தில். அப்படின்னா இந்த காலகட்டத்தை நீங்கள் பொற்காலமாக மாற்றிக்கலாம். இந்த கேது பிரச்சனையை நம்ம சரி செய்கிறதுக்கு புதன்கிழமைகளில் விநாயகர் பெருமானினுடைய வழிபாடு, ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணனுக்கு பூஜை.